கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும். பின்னாடி பல்லாயிரக்கணக்கானவங்க நிற்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணலாமா? ஸ்க்ரீன் இருக்கு பாருங்க, ரெண்டு பக்கம் ஸ்க்ரீன் இருக்கு பாருங்க.
கலைஞர் என்ற நான்கு மந்திர சொல் தமிழ் இருக்கும் வரை வாழும், தமிழ்நாடு என்று ஒன்று இருக்கும் வரை வாழும், தமிழ் இனம் இருக்கும் வரை வாழும், தமிழ் மக்கள் இருக்கும் வரை வாழும். உலகளாவிய அளவில் எந்த இடத்தில் தமிழர்கள் இருந்தாலும் கலைஞர் என்ற சொல்லை மறக்க மாட்டார்கள். எனக்கு ஒரு பெரிய நெருக்கம் என்னவென்றால், எங்கள் குடும்பத்திற்கு என்ன நெருக்கம் என்றால், இந்த கலைஞர் என்ற பட்டத்தை கொடுத்தது என்னுடைய தந்தையார் நடிகர் எம்.ஆர். ராதா அவர்கள். இந்த தமிழ்நாட்டில் இருண்ட சூழ்நிலை கிடையாது. அத்தனை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கு ஒரு தலைவர் கலைஞரால் கைகாட்டப்பட்ட தளபதியார் வழியில் ஒற்றுமையாக நாம் நடந்து கலைஞர் அவருடைய கனவுகளை நனவாக்க வேண்டும் என்று கூறி நான் அவர்கள் குடும்பம் என்று சொல்லும்போது தவறு, நம் குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள் குடும்பமும் நடிகவேள் எனது தாத்தா பாட்டனார் எம்.ஆர். ராதா அவர்கள் குடும்பமும் வெவ்வேறு இல்லை, இரண்டும் கலந்தது தான். இது ஏன் சொல்கிறேன்னா, தூக்கு மேடை என்ற நாடகத்தை எங்கள் தாத்தா நடத்துறதுக்கு கலைஞர் ஐயா தான் அவரோட ரைட்டராக அந்த கதையை எழுதி கதாபாத்திரத்தை நடித்தார். அப்பொழுதுதான் என் தாத்தா தலைவர் அவருக்கு கலைஞர் என்ற பட்டத்தை கொடுத்தார். ஒரு முறை தலைவர் ஐயா அவர்கள் என் தாத்தாவோட சிலை திறப்பு விழாவில் கலந்துக்கும் போது அவர் வாயால் சொன்ன வார்த்தை என் காதால் கேட்டது உண்மை. முதல்வர் என்ற பட்டம் 5 வருடத்துக்கு ஒரு முறை வரும் போகும், ஆனால் ராதாண்ணன் கொடுத்த கலைஞர் என்ற பட்டம் நான் இறந்த பெண்ணும் வரும் என்று சொன்னார். அவருடைய சடலத்தை பார்க்கும் பொழுது அந்த சொல்தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. தமிழ்நாடு என்று உள்ளவரை, தமிழர்கள் உள்ளவரை கலைஞர் என்ற பெயர் அழிக்கவோ மறைக்கவோ மறுக்கவோ முடியாத ஒன்று. எல்லாரும் கலைஞர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு வரலாறுக்கு மரணமும் கிடையாது, சாவும் கிடையாது. இதுதான் நிதர்சன உண்மை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.